செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கு உரிய கிழமை என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். மேலும் இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி, இந்த இரண்டும் சேர்ந்து வரும் அபூர்வ நாளை அங்காரக சதுர்த்தி தினம் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. அப்படிப்பட்ட இன்றைய தினம் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர நாம் செய்ய வேண்டிய எளிய வழிபாடும், நாம் கேட்க வேண்டிய முருகனை குறித்து ஏற்றப்பட்ட ஸ்தோத்திரத்தையும் விநாயகப் பெருமானை குறித்து ஏற்றப்பட்ட ஸ்தோத்திரத்தையும் தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். இந்த இரண்டு ஸ்தோத்திரங்களும் நம்முடைய தீராத கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க வல்லது, நம்முடைய எப்பேற்பட்ட பாவங்களையும் நீக்க வல்லது என்பதாக பலஸ்ருதி. இன்றைய தினம் ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மீதம் இருக்கும் எந்த நேரம் உங்களுக்கு வசதியாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் விநாயகப் பெருமானுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். சிலை வைத்திருப்பவர்கள் சிலையை தண்ணீரால் அபிஷேகம் செய்து சந்தன குங்கும பொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு இன்றைய தினம் கண்டிப்பான முறையில் அருகம்புல் மாலை போட வேண்டும். இயன்றவர்கள் அருகம்புல்லை வாங்கி தாங்களே தங்கள் கைப்பட மாலையாக தொடுத்து போடுவது என்பது நல்ல பலனை தரும். அடுத்ததாக விநாயகப் பெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். விநாயகப் பெருமானுக்கு முன்பாக மூன்று நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்ற வேண்டும். இந்த தீபம் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். பிறகு இந்த ஒரு வரி மந்திரத்தை கூற வேண்டும். ஓம் விநாயகாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ என்கிற மந்திரத்தை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் கூறிவிட்டு தூப தீபம் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை நிறைவு செய்வதற்கு முன்பாக பூஜை அறையில் மட்டும் நாம் தூபம் காட்டாமல் வீடு முழுவதும் தூபம் காட்ட வேண்டும். குறிப்பாக நம்முடைய வீட்டு நிலை வாசலுக்கு தூபம் காட்ட வேண்டும். இப்படி தூபம் காட்டி முடித்து வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். இந்த முறையில் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி திதியில் விநாயகர் பெருமானை நாம் வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். இயன்றவர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு சென்று அருகம்புல் மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யலாம் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த பூஜைகள் எதுவும் செய்ய முடியவில்லை, செய்ய முடியாத சூழ்நிலையில் உள்ளோம் என்பவர்கள் இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறையாவது கேட்டு விடுங்கள். இந்த ஸ்தோத்திரமானது உச்சிஷ்ட கணபதி ஸ்தோத்திரம், நம்முடைய தீராத வறுமை அனைத்தையும் தீர்க்க வல்லது. மேலும் இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் முருகப்பெருமானை குறித்து இயற்றப்பட்ட சண்முக தியான ஸ்லோகம், அதாவது ஆறு முகனுக்கு ஆறு முகத்தை தனித்தனியாக வர்ணிக்கக்கூடிய தியான ஸ்லோகங்களையும் சேர்த்து தெரிஞ்சுக்கலாம். சில ஸ்தோத்திரங்கள் பெரிதாக இருக்கலாம், ஆனால் தொடர்ந்து நாம இந்த ஸ்தோத்திரங்களை பதிவிடுவதற்கு காரணம் மந்திரங்களை நாம் உச்சரிப்பதற்கு முறையாக தீட்சை வாங்க வேண்டும் என்கிற நியமங்கள் உள்ளன. ஆனால் ஸ்தோத்திர வடிவில் உள்ள ஸ்லோகங்களை நாம் பாராயணம் செய்வதற்கோ கேட்பதற்கோ எந்த நியமமும் கிடையாது. ஆகவே அனைவருக்கும் இந்த பெருமானுடைய ஆசீர்வாதம் ANUGRAHAM கிடைக்க வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் பெரிய ஸ்தோத்திரமாக இருந்தாலும் நாம கொஞ்சம் சிரமப்பட்டு அனைவரும் அனைத்தும் தெரிந்து கொள்ள வேண்டும், அனைவரும் அனைத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் நாம பதிவிடுறோம். இப்ப முதல்ல உச்சிஷ்ட கணபதி ஸ்தோத்திரம் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி ஸ்தோத்திரம். தேவ்யுவாச்ச நமாமி தேவம் சகலார்த்ததம் தம் சுவர்ணவர்ணம் புஜகோபவீதம் கஜானனம் பாஸ்கரமேகதந்தம் லம்போதரம் வாரி பவாசனம் ச केयूरिणं मारकिरीटजुष्टं चतुर्भुजं वाचवराभयाणि सृणिं च हस्तं गणपं त्रिनेत्रं सचामरस्त्रीयुगलेन युक्तं षडक्षरात्मानमनल्पभूषं मुनीश्वरैर्भार्गवपूर्वकैश्च संसेवितं देवमनाथकल्पं रूपं मनोज्ञं शरणं प्रपद्ये। वेदान्तवेद्यं जगदामधीशं देवादिवन्द्यं सुकृतैकगम्यं स्तम्भे रमास्यं ननु चन्द्रचूडं विनायकं तं शरणं प्रपद्ये। भवाख्यदावानलदह्यमानं भक्तं स्वकीयं परिषिञ्चते यः गण्डश्रुताम्बोभिरनन्यतुल्यं वन्दे गणेशं च तमोरिनेत्रं। शिवस्य मौलावलोक्य चन्द्रं सुषुण्डया मुग्धतया स्वकीयं भग्नं विषाणं परिभाव्य चित्ते आकृष्टचन्द्रो गणपोऽवतान्नः। पितुर्जटाजूटतटे सदैव भागीरथी तत्र कुतूहलेन विकर्तुकामः समगिद्र पुत्र्या निवारितः पातु सदा गजास्यः। लम्बोदरो देवकुमारसङ्गैः क्रीडन् कुमारं जितवान् निजेन करेण चोत्तोल्य ननर्तरम्यं दन्तावलास्यो भयतः स पायात्। आगत्य योच्चै अरिणाभिपद्मं ददर्श तत्राशु करेण तच्च उद्धर्तुमिच्छन् विधिवादवाक्यं मुमोच भूत्वा चतुरो गणेशः। निरन्तरं संस्कृतदानपट्टे लग्नां तु कुञ्जद्भवरावलीं वै संस्तोत्रतालैरपसारयन्तं स्मरेद्गजास्यं निजहृत्सरोजे। विश्वेशमौलिस्थितिजह्नुकन्या जलं गृहीत्वा निजपुष्करेण हरं सलीलं पितरं स्वकीयं प्रपूज्ययन्नस्ति मुखः स पायात्। स्तम्भे रमास्यं कुसृणाङ्गरागं सिन्दूरपूरारुणकान्तकुम्भं कुचन्दनाक्लिष्टकरं गणेशं ध्यायेत् स्वचित्ते सकलेष्टदन्तं। सभीष्ममातुर्निजपुष्करेण जलं समादाय कुचौ स्वमातुः प्रक्षालयामास षडास्य पीतौ स्वार्थं मुदेसौ कलभाननोऽस्तु सिञ्चामनागं शुशुभावमाप्तम् केनापि सत्कारणतो दरिद्र्या वक्तारमाद्यं नियमादिकानां लोकैकवन्द्यं प्रणमामि विघ्नम् आलिङ्गितं चारुरुचा मृगाक्ष्या सम्भोगलोलं मदविह्वलाङ्गम् विघ्नौघविध्वंसनसक्तमेकम् नमामि कान्तं दुरदानतं तं हेरम्ब उद्यत्र विकोटिकान्तः पञ्चाननेनापि विचुम्बितास्यः मुनीन् सुरान् भक्तजनान् च सर्वान् सपातुरत्यासु सदा गजास्यः द्वैपायनोक्तानि सनिश्चयेन दन्तकोट्या निखिलं लिखित्वा दन्तं पुराणं शुभमिन्दुमौलिः तपोभिरुग्रं मनसा स्मरामि क्रीडातडान्ते जलधा विभास्ये वेलाजले लम्बपतिः प्रभीतः विचिन्त्य कस्येति सुरास्तदात्तं विश्वेश्वरं वाग्भिरभिष्टुवन्ति वाचां निमित्तं स निमित्तमाद्यं पदं त्रिलोक्यामददत्सु दीनां सर्वैश्च वन्द्यं न च तस्य वन्द्यः स्थाणोः परं रूपमसौ सपायात् इमां स्तुतिं यः पठतीक भक्त्या समाहितप्रीतिरतीव शुद्धः संसेव्यते चेन्दिरया नितान्तं दारिद्र्यसङ्गं स विदारयेन्नः इति श्रीरुद्रयामले तन्त्रे अरगौरी संवादे उच्छिष्टगणेशस्तोत्रं सम्पूर्णम्। श्री षण्मुखध्यानश्लोकाः। षडाननं दृशन्नेत्रं विद्रुमाभं द्विपादकम् खड्गाभयगदाशक्तिकेटं दक्षिणबाहुभिः अरपद्मधनुःशूल वज्रान् वामेन दारिणम् वज्रप्रवालवैडूर्य प्रत्युक्तमकुटान्वितम् पीताम्बरविभूषाढ्यं दिव्यगन्धानुलेपनम् ரத்னாத்யாபரணைர்யுக்தம் பிரசன்னவதனான்விதம் மயூரேஜசமாசீனம் சர்வாபரணபூஷிதம் குகம் ஷோடசவேதானம் ஷண்முகம் ச விபாவசேத். பூர்வமுகத்யானம் வச்சத்புவம் சசாகாபம் ஏகவக்த்ரம் த்ரிலோச்சனம் சதுர்புஜசமாயுக்தம் வராபயசமன்விதம் சவ்யே சான்யே தண்டயுதம் ஊருஹஸ்தம் ச வாமகே ருத்ராட்சமாலாபரணம் பஸ்மபுண்ட்ராங்கிதம் கிரமாத் புரஸ்சூடாசமாயுக்தம் மௌஞ்சி கௌபீனதாரிணம் அக்ஷமாலாசமாயுக்தம் பாதுகாத்வயபூஷிதம் காசாயவஸ்திரசம்யுக்தம் வச்சத்புவமிபாவயேத். தட்சிணமுகத்யானம் ஜகத்பூதம் பிருங்கவர்ணம் ஏகவக்த்ரம் வராபயம் சக்திசூலசமாயுக்தம் கரண்டமகுட்டான்விதம் மயூரேஜசமாசீனம் பாவயேத விசேஷதः. நைருதிமுகத்யானம் விஸ்வபுவம் ச ரக்தாபம் ஏகவக்த்ரம் த்ரிலோச்சனம் பராபயகரோபேதம் கட்ககேடகசம்யுதோ மயூரவாகனாரூடம் பாவயேத் சததம் முதா. பশ্চিமமுகத்யானம் சுக்லவர்ணம் பிரம்மபுவம் ஏகவக்த்ரம் த்ரிலோச்சனம் பராபயசமாயுக்தம் கண்டாநாதசமன்விதம் மயூரேஜசமாசீனம் பாவயேத விசேஷதः. உத்தரமுகத்யானம் ஹேமவர்ணம் சாக்னிபுவம் த்ரிநேத்ரம் சைகவக்த்ரகம் பராபயசமாயுக்தம் கதாத்வஜசமன்விதம் மயூரவாகனாரூடம் பாவயேத் வன்னிசம்பவம். ஈசானமுகத்யானம் மிருகத்புவம் ச ஸ்படிகவர்ணாபம் சைக்கவக்த்ரகம் பராபயசமாயுக்தம் த்ரிநேத்ரம் யஜ்ஞசூத்ரகம் மயூரேஜசமாசீனம் மிருகத்புவமிபாவயேத். ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய. ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய. ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய. கட்டாயம் தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயன்படும் கூறி நாளைக்கு நண்பர்களோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர மகாபெரியவா போற்றி.